Welcome to Sakthi kitchen. இன்றைக்கி நம்ம வறுத்த மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மீன், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம். அரைச்சி ஊற்ற தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கரண்டி மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம செய்யலாம். இப்போது நம்ம பொரிச்ச மீன் குழம்புக்கு நான் வந்து தலையும் போட்டு வறுக்க போகிறேன், மீனையும் போட்டு வாழையும் போட்டு வறுக்க போகிறேன். இப்போ வ போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். மீன் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போது நான் திருப்பி மீன் போட்டிருக்கேன். இதுவும் வறுத்து எல்லா மீனும் வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது வறுத்த மீன் குழம்புக்கு மீன் வறுத்தாச்சு, மீன் ரெடியாக இருக்குது. தேங்காய் அரைச்சி வச்சுருக்காங்க. வாங்க நம்ம குழம்பு ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாகணும். பாத்திரம் சூடாயிருச்சு. இப்போ நம்ம நாலு கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போது நம்ம வச்சுருக்க கடுகு உளுந்து போட்டுக்கலாம். அது பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா வெடிக்கும், பார்த்து செஞ்சுக்கோங்க. பச்சை மிளகா நல்லா வதங்கினோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கும் போதே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மீன் வறுத்ததில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தக்காளியோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கட்டும். இப்போது நல்லா தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம வச்சுருக்க ரெண்டு கரண்டி மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துச்சு மசாலா எல்லாம். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி தண்ணி ஊற்றிக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வரணும். கூட ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரணும். தட்டு போட்டு மூடிக்கலாம். நம்ம தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டுக்கலாம். மீன் நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். இப்போது நல்லா குழம்பு கொதிச்சு கொதிச்சிருச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இப்போ சுவையான வறுத்த மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.